பெண் கல்விக்கும் பெண்ணடிமைத்தனத்திற்கு எதிராகவும் பெண்களின் வாழ்வியலில் ஏற்படும் இடையூறுகளை தனது புரட்சிகரமான சொற்களின் மூலம் நம்பிக்கையூட்டி ஏமன் நாட்டின் பெண்களின் வாழ்வியலில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியதற்காக அமைதிக்கான நோபல் பரிசு அவரை தேடி வந்தது. புரட்சி என்பது அடையாள மறுப்பு அல்ல. புரட்சி ஒருவரின் வாழ்வியலில் உங்களது செயல்கள் மூலம் ஏற்படுத்தப் போகும் மாற்றம் என்பதை உலகிற்கு எடுத்துரைத்தவர் தவக்குல் கர்மா. கர்மான் குரல் போன்றே பெண்களின் வாழ்வியலில் ஏற்படும் பல சிக்கல்களை மாற்றுவதற்கு மாணவர் பருவத்திலேயே தனது பேச்சின் மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வரும் காயல்பட்டினத்தில் சுய தொழில் செய்து வரும் முகமது சையது ஹசன் ஃபாத்திமா ஆரிபா இணையாரின் மகளும் சென்னை ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியின் மாணவியுமான ஆயிஷா முபஷரா அவர்களுக்கு மக்கள் பேச்சாளர் மாணவர் விருது கொடுத்து வாழ்த்துகிறது எழுதிரள்.